அவ்வளவுதான். திமுக அதிமுக எடுத்து வைக்கிற கருத்து, கோட்பாடு, அரசியல், ஆட்சியில் நடந்த சாதனை, மக்களுக்கு நிறைவேற்றப்பட்ட நலத்திட்டம் ஒன்று ஒன்று, ஏதாவது ஒன்று, ஏதாவது ஒன்று இல்லை. செங்கலை எடுத்துக்கொண்டு வருவார் தம்பி உதயநிதி. செங்கல் ஒவ்வொரு தேர்தலுக்கும் அதே செங்கல். அந்த செங்கலை அப்படியே நம்ம வைத்திருக்க வேண்டியது இருக்கிறது. ஏன்? இவர்களை வீழ்த்தி நம் சமாதி கட்டுவதற்கு அந்த செங்கலை அடிக்கல்லாக நாட்டும். முட்டை ஏன் காட்டுகிறார்? எங்கள் ஆட்சிக்கு நீங்க போட வேண்டிய மார்க்கு தான் முட்டை. ஐயா எடப்பாடி இவர் காட்டுவார். தம்பி உதயநிதி மோடியிடம் எப்படி பல்லை காட்டுகிறார் பாருங்கள். ஐயா எடப்பாடி காட்டுவார். ஸ்டாலினும் உதயநிதியும் அவர் அப்பாவும் மகனும் மோடியிடம் எப்படி பல்லை காட்டுகிறார்கள் பாட்டுங்கள். இரண்டு பேரும் பர்பஸை விளம்பரத்துக்கு நடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பல்லை பல்லை காட்டிக் கொண்டு வருகிறார்கள், அதை படமாக காட்டுகிறார்கள். நீங்கள் ஏப்ரல் 19 மைக் சின்னத்தில் ஓட்டை போட்டுவிட்டு அவர்களுக்கு பல்லை காட்டி விடுங்கள், அவ்வளவுதான். என்ன மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது? 60 ஆண்டுகள் ஆட்சி செய்துவிட்டு 1000 ரூபாய்க்கு நம்ம அம்மாவை கையேந்த வைத்தது சாதனை என்று பேசிக் கொண்டிருந்தால் இது எப்படி நீ ஏற்றுக்கொள்கிறாய்? எப்படி ஏற்றுக்கொள்கிறாய்? தன்மானம் இனமானம் இருந்தால் கையேந்தலாமா நீ? 30 ரூபாய் ஒரு நாளைக்கு சம்பாதிக்க முடியாத நிலைக்கு நம்ம அம்மாவை வைத்து அசிங்கப்படுத்துகிறார்கள். தகுதி வாய்ந்த பெண்களுக்கு என் தாயின் தகுதியை பார்க்க நீ யார்? என் தாய் தகுதியானவளா இல்லையா என்று பார்ப்பதற்கு நீ யார்? யார் நீ? 1000 ரூபாய் காசு எவன் அப்பா மட்டும் காசு? உங்க அப்பா மட்டும் காசா? இல்ல உங்க தாத்தா காசா? உன் பரம்பரை சொத்த வித்த காசா? என் காசு, ஏன் வரி காசு, நான் உழைச்சு கொடுத்த காசு, சொத்து வரி, மின் கட்டண உயர்வு, இதெல்லாம் இதையெல்லாம் 2 மடங்கு 3 மடங்கு ஏற்றி விட்டுட்டு 1000 ரூபாய் கொடுக்குறது. பஸ் டிக்கெட் இலவசம் கேட்டேன் நான், கேட்டம்மா கேட்டம்மா. ஓசி அதை ஓசி அதை இப்ப கொஞ்சம் யோசி, ஓட்டை மாத்தி போட்டு, ஓட்டை மாத்தி போட்டு இந்த அண்ணனை கொஞ்சம் நேசி நேசி. சாசனம் கொடுத்ததை தவிர வேற ஏதாவது பொது தொகுதி கொடுத்துருக்காங்க ஆதி தமிழ் குடிகளுக்கு திராவிட கட்சிகள்? ஜெயலலிதாவாவது ஒரு தடவை கொடுத்தாங்க. ஐயா தலித் எளிமலை கொண்டு திருச்சியில் நிறுத்தினாங்க. ஒரு தாழ்த்தப்பட்ட மக்கள்ல வந்த ஐயா தனபால் அவர்களை சபாநாயகராக்குனாங்க. அது கதையெல்லாம் நீ தெரிஞ்சுக்கணும்ல, தெரிஞ்சுக்கணும்ல. அவர் கட்சியில் இருக்கும்போது கட்சிக்கு வந்து சமைச்சு கட்சிக்காரங்க போடும்போது தாழ்த்தப்பட்டவருங்கிறனால அவர் வீட்டில் சாப்பிடல. சாப்பிட என்ன என்ன தனபால் ஏன் உணவு செய்யணும்? அம்மா போன தடவை சமைச்சம்மா, நான் தாழ்த்தப்பட்டவங்கனால என் வீட்டில் சாப்பிடாம போயிட்டாங்கம்மா, சோறெல்லாம் வீணாக போயிடுச்சுமா, ரொம்ப வேதனையாக இருந்ததுமா, இந்த வாட்டியும் சமைச்சனாலும் சாப்பிட மாட்டாங்கன்னு அப்படியே பண்ணிட்டாங்க. இருங்க நான் பண்ணுறேன். உணவுத்துறை அமைச்சராக போட்டார் ஜெயலலிதா.
மறுபடி கட்சிக்குள்ளே அவமதிப்பு, அவரை சிறுமைப்படுத்தினார்கள், தாழ்த்தப்பட்டவன் என்று. ஜெயலலிதா என்ன முடிவெடுத்தாங்க தெரியுமா? நான் உட்பட நீங்கள் வரும்போது எல்லோரும் எந்திரிக்கிற மாதிரி ஒரு பதவி உங்களுக்கு இருக்குன்னு 2 முறை சபாநாயகர் வந்து. உண்மையிலேயே அந்த அம்மாவை நம்ம எவ்வளவு நேரம் பாராட்டலாம். இந்த இடத்துல இதை ஏதாவது திமுக பண்ணியிருக்காடா? டே, ஆதி திராவிட நலத்துறை தவிர வேற கொடுத்தது யாரும் சொல்றான்? ஆனா உங்க அண்ணன் 2016ல 22 தொகுதி பொது தொகுதி கொடுத்தான். 2021ல 16 தொகுதி நிறுத்தின. நீ அண்ணன் வாங்கின ஓட்டுகளை பிரித்து பார். எங்கெங்கே பொது தொகுதியில் ஆதி தமிழ் தம்பி தங்கச்சி நிறுத்தினா அங்கெல்லாம் எனக்கு ஓட்டு அதிகம். அதான்டா மாற்றம், அதான் மாற்றம், சமூக மாற்றம், அதான் மாற்றம். இந்த வாட்டி பொது தொகுதி ஏதாவது ஒரு கட்சி கொடுத்துருக்காடா? இஸ்லாமியர் கிறிஸ்தவர் ஓட்டை வாங்குற திமுக, பாரதிய ஜனதா ஒரு இந்து ஒரு கிறிஸ்தவனு கிடையாது, ஒரு இஸ்லாம் கிறிஸ்தவருக்கு சீட்டு கிடையாது. திமுக ஒரு கிறிஸ்தவர் இஸ்லாமுக்கு சீட்டு கிடையாது, கிடையாது. ஆனால் இவர்கள் எல்லாம் அவர்கள் தான் ஓட்டு போடுவாங்க. ஒரு பொது தொகுதி கொடுக்க சொல்லி பார்ப்போம், கொடுக்க மாட்டார்கள். ஆனால் சிறிய பிள்ளைகள் நாம் வட மாவட்டத்தில் ஒரு பொது தொகுதி, தென் மாவட்டத்தில் ஒரு பொது தொகுதி ஆதி தமிழ் குடிகள் கொடுக்கிறோம்னா காரணம் என்ன? மாற்றம், சமூக மாற்றம். பெண்ணிய உரிமை பேசுவார்கள், பிரபாகரன் பிள்ளை தான் செயல்படுத்துவார்கள். சமூக நீதி பேசுவார்கள், பிரபாகரன் பிள்ளை தான் செயல்படுத்துவார்கள், போராடுவார்கள், சாதிப்பார்கள். உங்க அண்ணனிடம் அதிகாரம் வந்தபோது முதலில் சாதி வாரி கணக்கெடுப்பு, அதற்கேற்ப இடஒதுக்கீடு. இதை சாதித்து காட்டுவோம், சாதித்து காட்டுவோம். திமுக எடுக்காது, எடுக்க மாட்டார்கள்.